வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 பிப்ரவரி மாதம், அதாவது ஆண்டின் இரண்டாவது மாதமாகிய பிப்ரவரி எத்தகைய ஒரு மாதமாக, பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக ரிஷபராசிக்காரராக உங்களுக்கு இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம். இது வந்து கோச்சார் அமைப்புல ஆண்டு கிரகம் எப்படி இருக்குது, மாத கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் பொதுவாக பார்க்குறோம். உண்மையிலேயே உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்தியில் வைத்து தான் துல்லியமாக சொல்ல முடியும். அறிவியல் சார்ந்த ஒளி தத்துவம் மூலமாக, சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக இந்த பொது பலன் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ரிஷபராசிக்கு ஆண்டு கிரகமாகிய குரு இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார், ஆறாம் இடத்தை பார்ப்பது மாதம் முழுவதும் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல ஒரு அமைப்பு. பணப்புழக்காட்டம், வரவேண்டிய பணம் வருவதற்கு, தொழில் மேன்மை அடைவதற்கு, இது எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு தான். அதே சமயத்தில் சனி பாருங்க 11ஆம் இடத்திலே நீடித்து அந்த மாதம் முழுவதும் இருக்கிறார், எந்த பயிற்சியும் இல்லை. அதே சமயத்தில் ராகு 10ஆம் இடத்திலும் 4ஆம் இடத்துல கேதுவும் இருக்கிறார். ஸோ ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம் வந்து ஓரளவுக்கு நல்லா பாசிட்டிவா இருக்குங்க. மாத கிரகத்தின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியாகிய சுக்கிரனே 9ஆம் இடத்துல இந்த மாதத்தின் முதல் வாரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் வீக்ல இருந்து 10ஆம் இடத்துக்கு மாறுகிறார். 10ஆம் இடத்துக்கு மாறி குருவின் பார்வை பெறுகிறார். ஸோ செகண்ட் வீக் ஆஃப் பிப்ரவரியிலிருந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் மேன்மை, வேலை மேன்மை, வேலை முன்னேற்றம், டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏன்னா 10ஆம் இடத்துக்கு ராசி அதிபதியும் மாறுறாங்க. கொஞ்சம் அதே வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதன் மாறுறார். அதே சமயத்தில் ஒரு மிடில் ஆஃப் the மந்த்ல சூரியன் 10ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ தொழில், வேலை, உங்களுடைய ஸ்டேட்டஸ் இன் லைஃப், நீங்க எந்த ஸ்டேஜஸ் இன் லைஃப்ல நீங்க இருந்தாலும் பரவாயில்லை, ஃபோக்கஸ் வந்து உங்களுடைய ஐடென்டிட்டி, உங்களுடைய ஸ்டேட்டஸை குறிக்கக்கூடிய அமைப்புக்கு மேல நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு வேணுங்கிற தருணத்தை நீங்களே உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்புகள்லாம் காட்டுதுங்க. ஸோ இது வந்து ஒரு 15-20 நாட்கள், குறிப்பாக சொல்லணும்னா செகண்ட் வீக்ல இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு இவ்வளோ நாளாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த அமைப்பு டக்குன்னு வருதேயா, நம்ம டக்குன்னு அதை யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது வந்து நல்ல விஷயத்துக்காக நடக்குது. ஏன்னா சனியே 11ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஏதோ இந்த 1.5 வருஷம் 2 வருஷத்துல ஒரு லாபத்தையும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறத இந்த மாத கிரகங்கள் குறிப்பாக ராசி அதிபதி மூலமாக எப்போ கொஞ்சம் பாசிட்டிவாக வருதோ அந்த நேரத்தில் நல்ல அமைப்புகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஸோ சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே 10ஆம் இடத்துக்கு வந்து ராகுவோட சேர்ந்திருந்தாலும் குருவின் பார்வை வந்து அந்த தோஷ நிவர்த்தியை கொடுக்கிறார். கொஞ்சம் டென்ஷன்ஸும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். பட் இருந்தாலும் வாழ்க்கையில நாம நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட், அதாவது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ப்ரொமோஷன் அண்ட் டிரான்ஸ்ஃபர் அல்லது ஜஸ்ட் ப்ரொமோஷன். அதே மாதிரி கார்பரேட் செக்டார்ல, பிரைவேட் செக்டார்ல இருக்கிறவங்க அவங்க எதிர்பார்க்கிற ஒரு ரெகக்னிஷன் கிடைச்சி ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், இருக்கிற கம்பெனிலேயே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அல்லது வேற கம்பெனி மாறக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் தொழிலில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு டிவிஷன் புதுசாக ஆரம்பிக்கிறது, இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறது, இருக்கிற தொழிலை அபிவிருத்தி பண்ணுவது, கிளைகள் போடுவது, டர்ன் ஓவர் இம்ப்ரூவ் பண்ணுறது, அது மாதிரி நல்ல விஷயங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்புகள். குருவின் பார்வை 10ஆம் வீட்டில் 4 கிரகத்தை பார்ப்பதனால ரிஷபராசிக்காரர்கள் வந்து கடந்த 3-4 மாதமாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா ஒரு செகண்ட் வீக் மேலே கிடைக்கக்கூடிய அதே நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்நியர் மூலமாக, வெளிநாடு மூலமாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அரிய வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு பிரேக் த்ரூ, புதுசாக ஏதோ ஒரு நல்ல ஒரு கான்ட்ராக்ட், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைக்கிற ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கு நல்ல அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அட்மிஷன், விசா, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் இப்போ தான் படித்து முடிச்சுட்டு ஒரு தொழில் அமைக்கக்கூடியவங்களுக்கு டக்குன்னு சில தொழில் அமையக்கூடிய அமைப்பு. இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கும் சில விஷயங்கள் வந்து அவங்களை எதிர்பார்க்கக்கூடிய வசதிப்படுத்திக்கிறது, அவங்க வீட்டை சில நல்ல விஷயங்கள் நடக்கிறது, வண்டி வாகனத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது, வசதிப்படுத்திக்கிறது, கோல்டு அது மாதிரி விஷயத்தில் வந்து கொஞ்சம் வாங்குறது, அது மாதிரி நல்ல நல்ல சுப விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகம், அதாவது உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் வைத்து வரக்கூடிய உங்களுடைய திருக்கணித ஜாதகம் மூலமாக என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய தசா புக்திகள் எப்படி போய்கொண்டிருக்கிறது, நல்ல தசைகளா எப்படி புக்திகள் போயிட்டு இருக்கு. இப்போ கோச்சாரத்தில் பிப்ரவரியில நல்ல மாதங்கள், நல்ல மாத பலன் கொடுக்குற மாதிரி அமைப்பு வரும்பொழுது அந்த தசா புக்திகளும் அது வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா அல்லது அது கொஞ்சம் டிலே கொடுக்குதா என்னங்கிறதெல்லாம் உண்மையே தசநாதன் புக்திநாதனோட வலு, திக்பலம், திருக்பலம், ஸ்தானபலம், மற்றபடி ஒரு ஒரு கிரகங்களும் எந்த மாதிரி பார்வையில் இருக்கார், எந்த கிரகத்தோட காம்பினேஷன்ல இருக்காருங்கிறதை பார்த்து எந்த கர்ம பலன் உங்களுக்கு வேலை செஞ்சு கொண்டிருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் போய்கொண்டிருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் எது மாதிரி டைம்ல நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு, நம்மளுடைய பிராப்தங்கள் என்ன, எது நமக்கு யோகமான தொழில், எது நமக்கு யோகமான படிப்பு, அதுக்கு தகுந்த விஷயங்களுக்கு நாம் அலைன் ஆயிருக்குமா, எந்த நேரத்தில் நமக்கு யோகங்கள் வரும், எந்த நேரத்தில் வேகமாக போகலாம், எந்த நேரத்தில் நாம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் எல்லாம் தெரிந்து கொண்டு சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை பயணம், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முடிவுகளை நாம் வந்து அந்தந்த நேரத்தில் செய்து கொண்டு வேணால் தேவையற்ற எதிர்நீச்சல் போடுவது, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக போகிறது, ராங் டைரக்ஷனில் போய் மாட்டிக்கிறது, அதே சமயத்தில் தேவையற்ற பண விரயங்கள், தேவையற்ற டைம் வேஸ்ட், சமய விரயங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணி லைஃப்பை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணி நம்மளுடைய கர்மா தான் நடக்குது, நம்ம கையில் எதுவும் இல்லைங்கிற ஒரு அமைப்பு தெரிந்து அந்தந்த நேரத்தில் அது அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சிகளை நாம் செய்து கொண்டு நம்மளோட கரெக்டான ரோல் பிளேயிங் நாம் செய்வேவானால் தேவையற்ற, அதாவது நமக்கு எது எது விஷயங்கள் வராதோ, எந்த படிப்பு நமக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான படிப்பாக இல்லையோ, எந்த தொழில் நமக்கு செட் ஆகாதோ, எந்த மாதிரி துறையில நம்ம வேலைக்கு போனோம்னா நம்ம குரோத் ஸ்லோவாக இருக்குமோ, அதெல்லாம் தெரிந்து அதை அவாய்ட் பண்ணி நமக்கு நேச்சுரலாக எது இருக்குங்கிறத பார்க்கும் பொழுது உங்களுக்கும் அதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தான் வரும். உங்களுக்கு அவயோக திசை போகிறப்ப தான் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகுமே ஒழிய, ஓரளவுக்கு நார்மல் யோகமான திசைகள் போகும் பொழுது உங்களுக்கு எதில் நீங்கள் ஷைன் பண்ணுவீங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை நம்ம ஜாதகத்தில் சொல்லி டபுள் கன்ஃபர்மேஷன் பண்ணி அந்தந்த நேரத்தில் அந்தந்த முடிவுகளை, அதாவது அபிவிருத்தி பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, திருமண விஷயமா இருந்தாலும் சரி, குழந்தை பேறு விஷயமா இருந்தாலும் சரி, உடல்நல கோளாறு விஷயங்கள் எப்போ நமக்கு சரியாகும், எது மாதிரி விஷயங்கள் நம்ம போய்க்கணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து தொழிலா, வேலையா, அல்லது வெளிநாடா, அரசு சார்ந்த விஷயமா, எது அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு ஆனால் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற்று நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.